வணக்கம் முருகன் பக்தர்களே, இது உங்கள் அருணகிரி யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று சொந்த வீட்டு கனவு நனவாகும் ஒரு சிறந்த செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாட்டை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வழிபாட்டு முறையை முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பல வருடங்களாக சொந்த வீட்டுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இடம் பார்த்தீர்கள், வாய்ப்பு வந்தது, ஆனால் ஏதோ ஒன்று தடங்களா தடுக்குது என்று உணர்ந்தீர்களா? அவசியம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முருகனின் அருளால் செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த வழிபாடு மூலம் உங்கள் சொந்த வீட்டு கனவு விரைவில் நனவாகும். இந்த வீடியோவின் இறுதிக்குள் நீங்கள் ஒரு புதிய நம்பிக்கையோடு எழும்புவீர்கள். வீடு என்பது ஒரு ஆடம்பரம் இல்லை, அது ஒரு பாதுகாப்பு, ஒரு உறுதி, ஒரு மனிதனுடைய வாழ்வில் பெரிய சவால். ஏதாவது ஒரு வீட்டை என் பெயரில் வாங்கணும் என்பதுதான். பிறகுதான் மனதிற்கு அமைதி, குடும்பத்துக்கு நிம்மதி, பசங்களுக்காக ஒரு அடிப்படை உறுதி. ஆனால் யாருக்கெல்லாம் இந்த ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு ஏதாவது தடைகள் ஏற்படுது. கடன் ஒப்பந்தம் தடை, வீடு முறிவாகி போவது, விலை ஏறி போவது, முதலீடு நசுங்கி போவது. இந்த நிலையை மாற்றுவதற்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி தான் முருகனின் கருணை. நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் நிலத்திற்கும் வீடுக்கும் நேரடி தொடர்புடையவர். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவது செவ்வாயில் கடும் தாக்கத்தை குறைத்து வீட்டு சம்பந்தப்பட்ட காரியங்களில் வெற்றி தரும். அவர் அருள் இல்லாத போது வீடு வாங்கும் முயற்சியில் பல தடைகள் ஏற்படலாம். அவர் அருளுடன் நீங்கள் வீடு வாங்கும் வாய்ப்பு அது நிச்சயம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு எப்படி செய்யலாம்? பூஜை செய்ய சிறந்த நேரம் காலை அல்லது மாலை நேரம். பூஜைக்கு தேவைப்படும் பொருட்கள்: முருகன் படம், தீபம், வெற்றிலைப்பாக்கு, பழங்கள், சந்தனம், மஞ்சள் குங்குமம், துளசி அல்லது வேப்பு இலை. முருகன் படத்திற்கு முன்பு தீபம் ஏற்றி சுத்தமான மனதுடன் ஓம் முருகா என்று நூற்றி எட்டு முறை ஜெபிக்கவும். பிறகு ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக இருபத்தோரு முறை சொல்லவும். சொந்த வீட்டு ஆசையை மனதிற்குள் முழுமையாக பிரார்த்திக்கவும். பின்பு திருப்புகழ் அல்லது முருகன் பாடல்கள் வீட்டில் ஒலிக்கச் செய்யலாம். முருகனுக்கு விரதம் இருக்கும் இந்த நாளில் சாதுவான உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்தால் பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையில் இந்த முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்வதனால் நிலையான வாழ்விடம், கடன் பிரச்சனை தீர்வு, வீடு கட்ட தேவையான சந்தர்ப்பங்கள், எதிரிகள் விலகுதல், வீடு அமைதி பெறுதல் போன்ற பலன்கள் ஏற்படும். இவை அனைத்தும் பக்தியோடு வருவன. முருகன் அருள் மிகுந்தால் எதுவும் சாத்தியம். ஒரு குடும்பம் பத்து வருடங்களாக வீடு வாங்க நினைத்து பணம் சேமித்து வந்தனர். ஆனால் எப்போதும் வீணாவதும் கடனாக மாறுவதும் இருந்தது.
யாரோ ஒருவர் முருகனை செவ்வாய்க்கிழமையில் வழிபட சொன்னார். அவர்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் பூஜை செய்து பூஜையின் கடைசி நாளில் வீட்டுக்கடன் ஒப்பந்தம் நடந்தது. இது முழுக்க முழுக்க முருகனின் அருளால் நடந்த அதிசயம். வீடு என்பது சுத்தமான ஆசை. அந்த ஆசையை முருகன் அருளால் நனவாக்குங்கள். இந்த வழிபாடுகள் உங்களுக்கும் நல்ல பலன்கள் தரும் என்பதை நிச்சயமாக நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்போது அருணகிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய நம்பிக்கையோடு சந்திக்கலாம். முருகா சரவண பவா.